ஊற்றி ஊற்றி கவர் பண்ணு.
ஏய், ஏய்,
நல்லா இருங்கண்ணே. ஃபோனுக்கு ஃபோன் கேட்டுருக்காங்க.
சைடு மாலை. சிவா, சிவா,
மாலை எடுத்து.
பா சின்ன தட்டு எடுத்து வாப்பா, சின்ன தட்டு. இந்த அடுத்து வராங்க. இந்த வந்துருச்சு. ஆ பாதை பாதை விடுப்பா, பாதை விடு.
அம்மா வழி விடுங்க, அப்படியே ஒதுங்கி நின்னுங்க. இப்படி வழி விட்டு நின்னுங்க.
சந்தோஷம்டாப்பா.
வச்சுட்டீங்களா?
பாட்டு இருபத்தோரு மந்தியோட நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன்டாப்பா. சரியா? அன்றைய வாசல்ல உன் பரம்பரைக்கு நீதி கொடுத்து என் பிள்ளைய நான் எடுத்து வச்சு வந்தேன். இன்றும் சரி முக்கால சத்தியமா நான் எடுத்து வச்ச நீதி சோடசோ போக சத்தியம்டாப்பா. சத்தியம். வாழையடி வாழையா நான் என் பிள்ளைய நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன்டாப்பா. சரியா? சந்தோஷம். அப்படி கேட்கிற வரத்தெல்லாம் இது வரைக்கும் நான் கொடுத்து வந்தேன். இனிமேலும் முக்கால சத்தியமா என் புள்ள முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாம என் புள்ள கேட்கிற ஒரு அனைத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்டாப்பா.
அம்மா வழி விடுங்க, வழி விட்டு நின்னுங்க.
சத்தியம்டாப்பா. மென்மேலும் அப்படி உச்சாணி கொம்புல வச்சு நான் அழகு பார்ப்பேன்டாப்பா. சத்தியம்டாப்பா. அன்னத்தை சந்தோஷமா அப்படி நிறபூட்டா என் இருபத்தாறு வந்து ஏற்றுக்கிட்டோம்டாப்பா. சரியா? வேற என்னடாப்பா வேணும்? இன்னைக்கு நான் கேட்குற வரத்தை கொடுக்கறது. இதனால என்கிட்ட வேணுங்கிற வரத்தை கேட்டு வாங்கிட்டு போடாப்பா.
என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். என் பையனுக்கு த வர தை அமாவாசைக்கு உனக்கு பூ கொடுக்கணும், மாங்கல்யம் ஏறணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதுதான் எனக்கு வேற ஒன்றும் வேணாம்.
சொன்ன சொல்லு நீதி மாறாம அப்படி என் பேர பிள்ளைய அப்படி மாங்கல்யம் சூட்டுறதுக்கு நீதி கொடுத்து வாழையடி வாழையா நான் காத்து வருவேன்டாப்பா. சத்தியம்டாப்பா. சரியா?
அவ்வளோதான்.
கட்டி பெருக்கி பால் பானை பொங்க வைப்பேன். அப்போ பாட்டனும் முன்ன வருவேன். எனக்கு பின்னதாண்டா என் மூத்தவளும் மற்றவங்களும் உள்ள வருவாங்கடாப்பா. சத்தியம்டாப்பா. என்றும் துணை இருப்பேன். நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு எள்ளுக்கா முள்ளு முடியாம எடகாத்து வீசாம பாட்டை வந்துகிட்டே இருப்பேன்டாப்பா. நல்லா இருடாப்பா.
போங்க, திருநீர் வாங்கிக்கோங்க.
சரியா? அப்படி பொழப்பு தலப்பையும் பெருக்கி கொடுத்து பொருளாதாரம் சேர்த்து கொடுத்து நீதி கொடுத்து வாழ வைக்கிறேன்டாப்பா.
நெத்தியில திருநீர் வாங்கிக்கோங்க. போய் காலை தொட்டுறாங்க.
போங்க முன்னாடி போங்க.
அவனத்தி நெத்தி போதுமா பேத்தி பாட்டு அழகு? நான் என்று இருக்கேன். அப்படி உன் வீட்டுல கன்னி தெய்வமா உன் அங்கத்துல இருந்து நல்லது கெட்டது சொல்லி வந்து வாழுங்காலம் வரைக்கும் இல்லை பேத்தி, உன் வாழ்க்கைக்கு பின்னாடியே நான் நின்று பேசுவேன். சத்தியம். சரியா?
மாட்டாங்க.
சரியா? பாட்டன் கூட இருக்கேன்.